உங்களுடைய பேசிக்கையும் டிஏவையும் மிகவும் குறைத்துடுறாங்க. இருபத்தஞ்சாயிரம் வாங்குறவனுக்கு பத்தாயிரம் போடு, இல்லை அஞ்சாயிரம் போடு, டிஏ வா பாஞ்சாயிரம் வாங்குறவனுக்கு அஞ்சாயிரம் போட்டு இப்போ கால்குலேஷன் பண்ணா எவ்வளவு கிடைக்குதுன்னு பாருங்கன்றாரு. இப்போ ஒரு ஸ்ட்ரக்சரை மாத்தி, ஒரு கிராஜுவேட்டினுடைய ஸ்ட்ரக்சரை மாத்தி அதை குறைத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அப்படிதான் பல ஆசிரியர்களுக்கு தற்போது கிராஜுவேட்டி வழங்கப்பட்டிருக்கிறது இந்த விழுப்புரம் ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில. ராமகிருஷ்ணா மிஷன்ல வந்து பணமா இல்லை, அவங்க வந்து ஆசிரியர் பணியாளருக்கு செய்வதை தான் ஒரு பெரும் கடமையா அவங்க நினைப்பாங்க. அதாவது இந்த சாமியார் வந்து இப்படி செய்து நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களை அந்த அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள வெளியில போறவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களுக்குரிய அந்த ஒரிஜினல் கிராஜுவேட்டி ஸ்ட்ரக்சரோட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் போனவங்க பல பேருக்கு மிக சொற்ப அளவிலான கிராஜுவேட்டியை கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சாப்டர் செவன்ல வந்து லீவ் ரூல்ஸை பத்தி போடுறாங்க. நீங்க இப்ப இதுலயும் வயலேஷன் பண்ணியிருக்குது இந்த ராமகிருஷ்ணா பள்ளி நிர்வாகம். இந்த லீவ் ரூல்ஸ்ல என்ன கவர்மெண்ட்ல என்ன அப்ளிகேஷன்ஸ், லீவ் அப்ளிகேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குதோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தணும்னா ரூல்ஸ் சொல்லுது. மெட்ரிகுலேஷன் கோட்ல ரெகுலேஷன்ஸ் ஆக்ட்ல வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, அரசு என்னெல்லாம் லீவ் ரூல்ஸா நாம நடைமுறைப்படுத்துறதோ அதை அப்படியே படுத்தணும். இவங்க வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபது இருபத்தொன்னு இதுல இஎல் ஏன் லீவ் வந்து கிடையாது அப்படின்னு எழுதிய ஒப்பந்தத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. அந்த கோட் ஆஃப் அவங்களுடைய சட்டத்திட்டங்கள்லயே கொடுக்குறாங்க, செஞ்சாங்க. ஸ்டா அதுவே கூட சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணி இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரே ஒரு விஷயம், எல்லா டீச்சருடைய சர்வீஸ் ரிஜிஸ்டரும் எடுத்துட்டு வர சொல்லு, அவங்க எவ்வளவு சம்பளம் வாங்குனாங்க, என்ன செஞ்சாங்க, என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு எப்போ போலாம் என்னென்ன இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்குது, எந்த விஷயம், இது எல்லாத்தையும் ஒரு சிஓஓ அல்லது டைரக்டரோ அல்லது வந்து டிஓஓ இந்த ரேங்கிங்ல இருக்கிறவங்க சர்வீஸ் ரிஜிஸ்டரை பார்த்து அவங்க கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா அது எவ்வளவு வேல்யூபிளா இருந்திருக்கும். சர்வீஸ் ரிஜிஸ்டரே கிடையாது. எனக்கு கிட்டத்தட்ட என்னுடைய முறையா அப்ளை பண்ணப்படுகிறதா இல்லையான்றது பார்வையிடுவதற்கு, அதை ஆய்வு செய்வதற்கு ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இப்போ பிரைவேட் ஸ்கூல்ல இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க ஒவ்வொரு பள்ளிக்குள்ளேயும் உள்ள போயிட்டு இந்த முறையா இந்த ஒன் டு லெவன் சாப்டரும் ஒன் டு எயிட் அனெக்சர்ஸும் முறையா ஃபாலோ பண்ணப்படுதான்னு அவங்க ஆய்வு செஞ்சாலேயே அநேகமாக அனைத்து ஸ்கூல்களையும் மூடணுன்ற ஒரு சூழல் வந்து நிற்கும். அதுதான் உண்மையானதா இருக்கும். மெட்ரிகுலேஷன் கோடு என்பது ஒரு வகையான ஒரு ஸ்ட்ரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் தான். அது வந்து ஸ்டாட்டுச்சரி பவர்ஸ் கொண்ட சட்ட வரம்புக்கு உட்பட்ட கோர்ட்ஸ் அதை அப்படின்னு நம்ம அது சொல்ல முடியாது. அதனால தான் வந்து பல விஷயங்கள்ல கோர்ட்ல பல சமயங்கள்ல அது நிற்காம போறதுக்கு காரணம் அது ஒரு அடிப்படை, அது வந்து ஒரு கோட் மட்டும்தான். It has no ஸ்டாட்டுச்சரி பவர்ஸ் அப்படின்ற விஷயம்தான் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இப்படி கருதி தான் மேனாள் நீதியரசர் சந்துரு அவர்களும் நீதியரசர் ப ஹரிபரந்தாமனும் கோர்ட்ல ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. அந்த கேஸுக்கு தான் it has almost it எல்லா வகையான அந்த கோர்ட்ஸில் இருக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸுக்கு அத்தனைக்குமே ஸ்ட்ராட்டஜி ஸ்டாட்டுச்சரி பவர் உண்டு என்ற வகையில் நீதியரசர் சதாசிவம், ஜஸ்டிஸ் சதாசிவம் அவர்கள் அதில் கொடுத்திருந்தார். அது ஒரு முக்கியமான பகுதி. இதனால தான் இந்த ஸ்டாட்டுச்சரி பவர் கொண்ட பிரைவேட் ஸ்கூல்ஸ் ஆக்ட் ரெகுலேஷன் ஆக்ட்ல கொண்டு போய் இதை சேருங்க அப்படின்னு அவங்க அந்த கோரிக்கையை வச்சதுக்கு காரணமும் அதுதான். வெறும் கோடா இல்லாம ஒரு ஸ்டாட்டுச்சரி பவர் இருக்கணும், அதுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் அதுக்கு அளிக்கப்படணும், அந்த கோர்ட்ஸ்க்கு அளிக்கப்படணும். அப்பதான் வந்து அது நிறைவான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற கோரிக்கையை வச்சாங்க. இது ஒரு பக்கம். நம்ம நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அங்கே இரு ஸ்டாஃப்ல அதனுடைய அனெக்சர் டுவெண்ட்டி டூ அந்த செக்ஷன் டுவெண்ட்டி டூ ஏ என்பது. இப்போ இதுல இந்த செக்ஷன் அப்பீல் போலான்றது கொடுக்குறாங்க. அதாவது தவறாக தண்டிக்கப்பட்டாலோ அல்லது தான் தவறாக தண்டிக்கப்பட்டிருக்கின்றது ஒரு ஆசிரியர் உணர்ந்தாலோ பணியாளர் உணர்ந்தாலோ அவங்க அப்பீல் போலான்ற உரிமையை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதுக்கு மட்டும்தான் அந்த அப்பீல் ப்ரொவிஷனா அதை தெளிவாக சொல்லலை. இதுல சில சிக்கல் இருக்கு, சில பிரச்சனைகள் இருக்கு. அதுல என்னன்னா, ஏமாற்றுவதும் சில இப்ப கிராஜுவிட்டி வந்து உங்களுக்கு வந்து நீங்க ரிசைன் ஃபோர்ஸ்டு ரிசைக்னேஷன் ஒரு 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 பகுதி இருக்குது. நிர்வாகம் வந்து இப்ப என்ன எனக்கு வந்து ஐம்பத்தெட்டு ரீச் ஆகிறதுக்கு கம்ப்ளீஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய அமெண்ட்மெண்ட், எங்க மிஷனுடைய அமெண்ட்மெண்ட் வருது, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆகுது, மார்ச்ல இருந்து மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்ற செய்தியை ஏழு மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு நோட்டீஸ் எங்க டீச்சர்ஸுங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு எங்களுக்கு வந்து தகவல் சொல்லிட்டு நீங்க இதுக்குள்ள ரிசைன் பண்ணாதான் உங்களுக்கான முழுமையான கிராஜுவிட்டி கிடைக்கும். கிராஜுவிட்டி என்பது ஒரு மனிதனுடைய பணிக்கொடை என்பது அவனுக்கு சேர வேண்டிய ஊதியம். அது இந்த கிராஜுவிட்டியை பிளாக்மெயில் பண்ணி ஒரு சாமியாருடைய நிர்வாகம், மகான்கள் பெயர்களை இறங்கக்கூடிய ஒரு நிர்வாகம் கிராஜுவிட்டியை வைத்து பிளாக்மெயில் பண்ணி டீச்சர்ஸுங்களை வெளியில அனுப்பக்கூடிய வகையில நடந்திருக்கிறது. இது ஆதாரப்பூர்வமா பல விஷயங்கள். ஒரு சாமியாரே கைப்பட எழுதுறார், இந்த காரணத்துக்காக நீ ரிசைன் பண்ணணும் அப்படின்னு எழுதியே கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் வந்து செய்து இல்லாட்டினா வந்து இவ்வளவு எழுபத்தைந்து சதவீதம் வந்து ஆஹ் இப்ப பத்து லட்ச ரூபாய் கிராஜுவேட்டி முப்பது வருஷம் சர்வீஸ்ல ஒருத்தன் கிடைக்குதுன்னு சொன்னா நீங்க வந்து எட்டு லட்ச ரூபாய் இழந்துருவீங்க அப்படின்னு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டோட கொடுத்து ப்ரெஷர் பண்றார். நீங்க இந்த இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கணும். இப்படி ப்ரெஷரைஸ் பண்ணி வெளியில அனுப்புறதுக்கான கிளாஸஸ் வந்து இந்த மெட்ரிகுலேஷன் கோ கோர்ஸ் சட்ட விதிகள்ல, அந்த அக்ரிமெண்ட்னுடைய மீறல்கள்ல, அந்த அப்பீல் போடக்கூடிய விஷயங்கள்ல தெளிவாக அதில் சொல்லப்படல. இது போன்ற இப்போ பாருங்க, நீங்க கிராஜுவேட்டி ஸ்ட்ரக்சர் என்பதை ஆக்சுவலாக அதனுடைய ரூலை, அது ஒரு ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவை மாற்றலாம் முடியாது. ஆனால் என்ன எவ்வளோ டாக்ட்ஃபுல்லாக அவங்க பண்றாங்க. இப்போ இதெல்லாம் யார் கவனிக்கிறது? கிராஜுவிட்டி வந்து நீங்க கடைசியா வந்து எவ்வளவு சம்பளம் உங்களுடைய பேசிக் பிளஸ் டிஏ இது இதுக்கான கால்குலேஷன்ஸ் ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தான் வருது. ஆனால் இப்போ ஒரு உதாரணமா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பேசிக் இருக்கு, டிஏ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஸ்ட்ரக்சரையே மாத்துறாங்க. அது உங்க சம்பளத்துல மாறுபாடு இருக்காது. ஆனால் இந்த உங்களுக்கு சம்பளத்தை வந்து அப்படியே கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுடைய பேசிக்கையும் டிஏவையும் மிகவும் குறைத்துடுறாங்க. இருபத்தஞ்சாயிரம் வாங்குறவனுக்கு பத்தாயிரம் போடு, இல்லை அஞ்சாயிரம் போடு, டிஏ வா பாஞ்சாயிரம் வாங்குறவனுக்கு அஞ்சாயிரம் போட்டு இப்போ கால்குலேஷன் பண்ணா எவ்வளவு கிடைக்குதுன்னு பாருங்கன்றாரு. இப்போ ஒரு ஸ்ட்ரக்சரை மாத்தி, ஒரு கிராஜுவேட்டினுடைய ஸ்ட்ரக்சரை மாத்தி அதை குறைத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அப்படிதான் பல ஆசிரியர்களுக்கு தற்போது கிராஜுவேட்டி வழங்கப்பட்டிருக்கிறது இந்த விழுப்புரம் ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில. ராமகிருஷ்ணா மிஷன்ல வந்து பணமா இல்லை, அவங்க வந்து ஆசிரியர் பணியாளருக்கு செய்வதை தான் ஒரு பெரும் கடமையா அவங்க நினைப்பாங்க. அதாவது இந்த சாமியார் வந்து இப்படி செய்து நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களை அந்த அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள வெளியில போறவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களுக்குரிய அந்த ஒரிஜினல் கிராஜுவேட்டி ஸ்ட்ரக்சரோட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் போனவங்க பல பேருக்கு மிக சொற்ப அளவிலான கிராஜுவேட்டியை கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கிறாங்க. யார் பார்க்கறது இது? இதுக்கான கிளாஸ் இந்த மெட்ரிகுலேஷன் கோட்ல எங்க இருக்கு? இப்படிலாம் வந்து தகுதி திருத்தம் பண்ணி எம் ஸ்டாஃப்களை வந்து பணி செய்த ஸ்டாஃபுங்களை வஞ்சிக்கலாமா? இப்படி வஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமானால் எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்றது? நீங்க பாருங்க, இப்ப ஒரு ஒரு அப்பீல் போகலாம் நம்ம. இப்ப இந்த மாதிரி நிர்வாகம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டர் கிட்ட போய் அப்பீல் கொடுக்கலாம். கிராஜுவேட்டி இப்படிலாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அதனுடைய தொழிலாளர் நல வாரியங்கள் இருக்குல்ல, தொழில் தொழிலாளர் துறை நிர்வாகங்கள்ல கிட்ட போய் நம்ம அப்பீல் கொடுக்கலாம். அப்பீல் ரெண்டு இடத்துலையும் கொடுத்துட்டு ஒருத்தன் எப்படி அங்க வேலை செய்ய முடியும்? ஒரு இயல்பான கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த கேள்விக்கு அரசு கிட்ட என்ன பதில் இருக்கு? அப்ப தனியார் பள்ளி ஆசிரியர் பணியாளர்கள் ஒரு நிர்வாகத்தை உள்ள இருந்து எப்படி எதிர்க்க முடியும்? அவங்க அவங்க எப்போ இயல்பா இருக்க முடியுமா? அலோவ் பண்ண அலோவ் பண்ணுமா அந்த நிர்வாகம்? ரெண்டு இடத்துல அப்பீல் போட்டுட்டு ஒன்று சூப்பர் அன்வேஷனுக்காக டைரக்டர் கிட்டையும் கிராஜுவேட்டிக்காக வந்து லேபர் கமிஷனர்கிட்டையும் அப்பீலை கொடுத்துட்டு உள்ள வேலை செய்ய முடியுமா? உட்காந்துட்டு இருக்க முடியுமா? உட்கார விடுவாங்களா முதல்ல? அப்ப இத்தகைய சூழல்கள்லாம் வந்து மானிட்டர் பண்றதுக்கு தான் நான் ஒரு அப்சர்வர் வேணுன்றதை நான் திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்றேன். இது வந்து இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப எனக்கு வந்து அறுபது வயசு சூப்பரானுவேஷன் கிடையாதுன்னு சொன்ன இதே பள்ளி நிர்வாகம் ஒரு ரிட்டையர்டான டீச்சரை அறுபது வயசுக்கு மேல பணிபுரிய அனுமதிச்சிருக்குது. பிரின்சிபலா பணிபுரிய அனுமதி. நான் வர வேண்டிய இடத்துக்கு அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அதே லெட்டர் பேட்ல, எந்த லெட்டர் பேட்ல எங்க மிஷன் விதி எயிட் பார் ஒன்னு தான் எங்க மிஷன் விதி, அதை ஐம்பத்தெட்டு ரீச் ஆன உடனே அவங்க போக வேண்டியதான் அப்படின்னு கொடுத்தாங்களோ, அதே லெட்டர் பேட்ல அந்த அம்மையாருக்கு அறுபது வயசுக்கு மேல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போ மிஷனுடைய விதியும் ஒரு செயலாளர் ஃபாலோ பண்ணல, ஒரு கவர்மெண்ட்னுடைய ரூலையும் வந்து ஒரு செயலாளர் ஒரு ஃபாலோ பண்ணலன்னு சொன்னா, இப்போ இந்த இந்த மாதிரி அநியாயங்களை கேட்கறதுக்கு யார் இருக்கிறா? அரசு வந்து ஒரு தனி நிர்வாகம் வைத்திருக்கிறது. வாரியத்திலிருந்து மெட்ரிக் பள்ளி வாரியத்திலிருந்து அதை தனி துறையா டிபார்ட்மெண்ட்டா மாத்தி இருக்கு. அப்புறம் அதுக்கு தனி இயக்குநரகமா மாறி இருக்கு. இப்போ மொத்த பிரைவேட் ஸ்கூலினுடைய இயக்குநரகத்துக்கு கீழே வந்திருக்குது. அவ்வளோ பவர்ஸ் வந்து டைரக்டர் கையில கொடுத்துருக்குறாங்க. இவ்வளவும் இருந்தும் இப்படி அநியாயங்கள் நடக்கிற பொழுது வஞ்சிக்கப்படுகிற ஆசிரியர் பணியாளர்களை யார் காப்பாற்ற முடியும்? சட்டத்தின்படியே வந்து ரூல் இல்லையே. ஒரு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இந்த ஒரு பள்ளியை வச்சுக்கிட்டு தான் நான் பேசுறேன். இதுலயே எவ்வளவு வரையறை மீறல் இருக்குது என்பதை நீங்க பாத்துங்க. சாப்டர் செவன், அந்த நம்ம சொன்னல சாப்டர் லெவன் வரைக்கும் இருக்குது. இப்ப சாப்டர் செவன்ல வந்து லீவ் ரூல்ஸை பத்தி போடுறாங்க. நீங்க இப்ப இதுலயும் வயலேஷன் பண்ணிருக்குது இந்த ராமகிருஷ்ணா பள்ளி நிர்வாகம். இந்த லீவ் ரூல்ஸ்ல என்ன கவர்மெண்ட்ல என்ன அப்ளிகேஷன்ஸ், லீவ் அப்ளிகேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குதோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தணும்னா ரூல்ஸ் சொல்லுது. மெட்ரிகுலேஷன் கோட்ல ரெகுலேஷன்ஸ் ஆக்ட்ல வந்து சொல்லி இருக்கிறது என்னன்னா, அரசு என்னெல்லாம் லீவ் ரூல்ஸா நாம நடைமுறைப்படுத்துறதோ அதை அப்படியே படுத்தணும். இவங்க வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபது இருபத்தொன்னு இதுல இஎல் ஏன் லீவ் வந்து கிடையாது அப்படின்னு எழுதிய ஒப்பந்தத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. அந்த கோட் ஆஃப் அவங்களுடைய சட்டத்திட்டங்கள்லயே கொடுக்குறாங்க. இது என்ன ஏமாற்றுத்தனமா இருக்குன்னு தெரியல. அரசனுடைய சட்டம் சொல்லுது என்னெல்லாம் கவர்மெண்ட்ல லீவ் ரூல்ஸ் அப்ளை ஆகுதோ அது அப்படியே இதுல அப்ளை ஆகுது. அதனால இவர் வந்து எங்களுக்கு ஏன் லீவ் அதுக்கு எங்களுக்கு பொருந்தாது, ஏன்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே பள்ளி ஸ்கூலுடைய லீவ்ஸே நிறையா இருக்குது, அதனால ஏன் லீவுன்றது தனியாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகம் ஏன் லீவ் கொடுத்துட்டு வந்தது, அட்லீஸ்ட் அவங்க கொடுத்த ஏன் லீவ் ஆச்சும் கொடுக்கணும்ல, அதை காட்டுறதுக்கு இதை நான் தரேன் சொல்லிட்டு பின்னாடி வந்து அதை அந்த அமைப்பு போய் கேட்கணும், அந்த சங்கத்தை போய் கேட்கணும்னு சொல்றாரு செக்ரட்டரி.
இப்ப இந்த லீவாலையும் பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றனர். இது எப்படி கே கேட்கறது? இப்ப இதுதான் நம்ம சொல்றோம், இதெல்லாம் வந்து முறையா அப்ளை பண்ணப்படுகிறதா இல்லையான்றது பார்வையிடுவதற்கு, அதை ஆ- ஆய்வு செய்வதற்கு ஒரு அஹ், அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இப்போ பிரைவேட் ஸ்கூல்னு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க ஒவ்வொரு பள்ளிக்கூடலையும் உள்ள போயிட்டு இந்த முறையா இந்த ஒன் டு லெவன் சாப்டரும் ஒன் டு எயிட் அனெக்சஸும் முறையா ஃபாலோ பண்ணப்படுதான்னு அவங்க ஆய்வு செஞ்சாலேயே அநேகமாக அனைத்து ஸ்கூல்களையும் மூடணுன்ற ஒரு சூழல் வந்து நிற்கும். அதுதான் உண்மையானதா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து லீவு சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்ணணுன்றாங்க. ஏன்னா எ- எங்கள் ஸ்கூல் ஓரளவுக்காச்சும் நடைமுறைகள், ஏன்னா அந்த ஸ்டாஃப் அசோசியேஷன் வலிமையாக இருந்ததுனால சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தல நாங்கள் வலியுறுத்தி சொன்னதுனால அதெல்லாம் செஞ்சாங்க. ஸ்டா அதுவே கூட சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணி இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரே ஒரு விஷயம், எல்லா டீச்சருடைய சர்வீஸ் ரிஜிஸ்டரும் எடுத்துட்டு வர சொல்லு, அவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க, என்ன செஞ்சாங்க, என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு எப்பப்போலாம் என்னென்ன இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்குது, எந்த விஷயம், இது எல்லாத்தையும் ஒரு சிஓஓ அல்லது டைரக்டரோ அல்லது வந்து டிஓஓ இந்த ரேங்கிங்ல இருக்கிறவங்க சர்வீஸ் ரிஜிஸ்டரை பார்த்து அவங்க கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா அது எவ்வளவு வேல்யூபிளா இருந்திருக்கும். சர்வீஸ் ரிஜிஸ்டரே கிடையாது. எனக்கு கிட்டத்தட்ட என்னுடைய நான் பணியில சேர்ந்தப்போ ஒரு ரிஜிஸ்டர் போட்டாங்க, அவ்வளவுதான். அது காணாம போச்சா இருக்குதா இல்லையான்னு தெரியாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் இருக்கும் அதை மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிடையாது. அதுக்கப்புறம் எதுவுமே க கிடையாது அரசு கிட்ட கொடுத்து. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது, மெட்ரிகுலேஷன் கோடு என்ன சொல்லுது, அரசு ஆசிரியர்களுக்கு எப்படிலாம் சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் என்னென்ன வகைகளெல்லாம் மெயின்டைன் பண்ணப்படணுமோ அந்த வகையில சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்ண படணும் அப்படின்னு அந்த கோர்ஸ்ல சொல்லியிருக்குது. இப்போ ஜஸ்டிஸ் சொல்றாரு இல்ல, இதுல இருக்கிற சட்டமே போதுமானதுன்னு. ஆனால் நடைமுறையில என்ன நடக்குது என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இதெல்லாம். இந்த சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸ் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான ஒரு ஆசிரியர்கள் பணி பு- புரிஞ்சு வெளியில போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஹிஸ்டரியை அவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க என்ன ஏது, இப்போ அவங்க நிறைய பேருக்கு கிராஜுவிட்டி கிடைக்காம இருக்கு. இவங்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொன்னா அவங்க என்ன சம்பளம் வாங்கினாங்க கொண்டாங்க. நிறைய பேர் இறந்துட்டார். ஒருத்தர் கூட ம- ஒரு ஆசிரியர் அஹ், பணிபுரிந்தவர் இறந்துட்டாருன்ட்டு அவங்க ஆஹ், குடும்பத்துல இருந்து என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி அவர் என்ன சம்பளம் வாங்கினார் கடைசியில அவருடைய ம, இந்த இபிஎஃப்னுடைய நம்பர் வேணும், எந்த நம்பர்ல இருந்தார் அதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னப்ப எதுவுமே இல்லை. அப்ப எவ்வளவு அநியாயங்கள், இழப்புகள் வந்து ஆசிரியர்களுக்கு பள்ளி நிர்வாகங்கள், இத்தகைய பள்ளி நிர்வாகங்கள் ஏற்படுத்துகிறது. ஒரு பிரின்சிபாலா இருந்தவருக்கு இ- பல ஆண்டுகள் கிராஜுவேட் இது போடாமலே விட்டுருக்காங்க. எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமே அவங்களுக்கு அப்ளை பண்ணாமலே இருக்கிறாங்க. ஆனால் இபிஎஃப் ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்றதை பார்க்கணும். இது நான் என்ன சொல்றேன், ஒழுங்கா அந்த ஒரு பள்ளிக்கூடம் கிராஜுவேட்டி கொடுக்குதா, எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்ளை பண்ணி அது ஒழுங்கா எல்லாருக்கும் ப- பணத்தை போடுறாங்களா இல்லையா, ஏன் இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணல?
இந்த அப்சர்வேஷன் இல்லாத பகுதியை தான் நம்ம ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய தொழிலாளர்கள், அதாவது ஆசிரியர் தொழிலாளர்கள் மிகவும் நொந்து போய் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம காண முடிகிறத நம்ம அது இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர்கள்கிட்ட பார்க்க முடிகிறது. சாப்டர் நைன் வந்து பள்ளி கட்டிடத்தை பத்தி, பில்டிங்கை பத்தி, அந்த தொடர்பான நடவடிக்கைகளை பத்தி பேசுகிறது. Chapter ten closure of school closures, எப்படி எல்லாம் என்னென்னலாம் நடைமுறைகள் இருக்கு, ஒரு பள்ளி நடைமுறை செயல்முறைப்படுத்தப்பட முடியலன்னா என்னென்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி அதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை பற்றி பேசுகிறது. அதுக்கு அடுத்தது வந்து disciplinary regulations for students chapter eleven வந்து பேசுது. இவ்வளோ இந்த சாப்டர்ஸ் இவ் இவ்வளோ சாப்டர்ஸும் மிக முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதுதான் மிக பெரும் கேள்வியா இதில் இருக்கு. இறுதியாக நான் தமிழக முதல்வர் அவர்களிடமும் பள்ளி கல்வித்துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் வைக்கக்கூடிய இந்த லட்சோப லட்ச ஆசிரியர் பெருமக்கள், மெட்ரிகுலேஷன் பள்ளி தனியார் பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் தொழிலாளர்கள் சார்பாகவும் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இந்திய அரசியல் சட்டம் இருபத்தி ஒன்று, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இந்த செக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பொதுப்படை தன்மை அனைத்து ஆசிரியர் பணியாளருக்கும் நம்ம மாநிலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறத உறுதி செய்யணும்னு சொன்னால், நீங்கள் அவசியம் பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு ஒரு பத்து பத்து பள்ளிகளுக்கு அல்ல ஐந்து பள்ளிகளுக்கு ஒரு அப்சர்வர், ஒரு கண்காணிப்பாளரை போட்டு அவங்க வந்து முறையாக மற்ற எல்லா ஆய்வும் செய்வோம். இப்போ ஆர்டிஇல வந்து ரைட் டு எஜுகேஷன்ல வந்து மாணவர்களுக்கு சரியா இதெல்லாம் தெளிவாக சில விஷயங்கள் நடக்கிறது. தனியார் பள்ளிகள்ல அந்த இடஒதுக்கீடு கரெக்டாக நடைமுறைப்படுத்துறாங்களா இல்லையா, இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அது போல இந்த ஆசிரியர் பணியாளருடைய பணியமர்வு ஒழுங்கமர்வு விதிகள்லாம் வந்து முறையாக நடைமுறைப்படுத்தப்படுதா, அவருக்கு முறையான ஊதியம் வழங்கப்படுகிறதா, என்னெல்லாம் அரசு தமிழக அரசு என்ன சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்குதோ, இப்போ இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் ரெகுலேஷன் ஆக்ட் கொண்டு வந்திருக்குது, இது நடைமுறைப்படுத்திருக்கிறாங்களா இல்லையா, அதுக்கு வந்து ஸ்டாட்டுச்சரி பவர் இருக்கு. பவர் இல்லாத மெட்ரிகுலேஷன் கோர்ஸுகள் எல்லாம் நீக்கம் பெற்று இப்போ புதிதாக சட்டமன்றத்தில் வந்து பிரைவேட் ஸ்கூல் ஆக்டுக்கான ஒரு ரெகுலேஷன் ஆக்டுக்குள்ள இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறதுனால மிக பெரும் பணி பாதுகாப்பு இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர்களுக்கு கிடைப்பதற்குரிய அரிய வாய்ப்பை தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா, இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் ரெகுலேஷன் ஆக்டுக்குள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர் பணியாளர்களை உள்ள சேர்த்திருக்கிறாங்களா இல்லையா என்பதை
நீங்கள் உறுதி செய்ய வேண்டுகிறேன்.